திருப்பாவையிலே பத்தொன்பதாவது பாடல். தமிழின் இனிமையை ஆண்டாள் நாச்சியாரின் பாசுரங்களில் நாம் அனுபவிக்கின்றோம். நறுந்தமிழை அருந்தமிழை நாம் ஆண்டாள் நாச்சியாரின் வாய்மொழியெங்கும் காண்கிறோம். இந்த பாடலில் என்ன சொல்றாங்க? எப்படி இறைவன் உறங்குகிறார்? குத்து விளக்கெரிய கோட்டுக்கால் கட்டில் மேல் மெத்தென்ற பஞ்ச சயனத்தின் மேலேறி கொத்தலர் பூங்குழல் நப்பின்னை கொங்கை மேல் வைத்து கிடந்த மலர் மார்பா வாய்திரவாய். கொத்தலர் பூங்குழல் நப்பின்னை கொங்கை மேல் வைத்து கிடந்த மலர் மார்பா வாய்திரவாய். மைத்தடங்க கண்ணினாய் நீ உன் மணாளனை துயிலெழ ஒட்டாய்கான் எத்தனை ஏழும் பிரிவாற்றகில்லாயால் தத்துவமன்று தகவேலோரெம்பாவாய். எப்படி உறங்குறார் எம்பெருமான்? அவர் உறங்குகின்ற மாளிகையிலே குத்து விளக்குகள் எரிந்து கொண்டிருக்கின்றன. அதனுடைய மெல்லிய ஒளி எங்கும் பரவி வியாபித்து பேரொளியாய் பரவிக்கொண்டிருக்கின்றது. அப்படி எம்பெருமான் உறங்குகின்ற மாளிகை இருக்கின்றது. அந்த மாளிகையிலே நப்பின்னை பிராட்டியோடு எம்பெருமான் உறங்குகிறார். நப்பின்னை பிராட்டியோடு உறங்குவது எப்படி? எவ்வாறு உறங்குகிறார்? அவர் உறங்குகின்ற கட்டில் பஞ்ச சயனம் என்று ஆண்டாள் குறிப்பிடுகிறார். ஐவகையான பொருள்களால் உருவாக்கப்பட்டது பஞ்சசயனம். பஞ்சசயனத்தில் உறங்குகின்ற பொழுது ஐவகையான பயன்கள் கிடைக்கின்றன. என்ன அந்த ஐவகை பொருள்கள்? பஞ்சசயனம், பஞ்சு பட்டு, வெண்மையான கம்பளம், மலர், தளிர் என்ற ஐவகை பொருள்களால் ஆனதுதான் பஞ்சசயனம். அந்த பஞ்சசயனத்தில் உறங்குவதால் அழகு கிடைக்கின்றது, குளிர்ச்சி கிடைக்கின்றது, மென்மை கிடைக்கின்றது, பரிமளம் கிடைக்கின்றது, வெண்மை கிடைக்கின்றது. இதனைத்தான் பஞ்சசயனம் என்று ஆண்டாள் கூறுகிறார். எப்படி உறங்குகிறார்? கொத்தலர் பூங்குழல் நப்பின்னை கொங்கை மேல் வைத்து கிடந்த மலர் மார்பா. இறைவன் மலர் போன்ற மார்புகளை உடையவன்.
நப்பின்னை பிராட்டி நீண்ட அழகிய கூந்தலை உடையவள், கொத்து கொத்தாக மலர்ந்த மலர்களையெல்லாம் சூடியிருக்கின்றார். மலர் போன்ற கூந்தலை உடையவள் நப்பின்னை, மலர் போன்ற கூந்தலில் மலர்களை சூடியிருக்கிறாள். அப்படி இருக்கின்ற நப்பின்னையின் மார்புகளில் தன் மார்பு பொருந்த உறங்கிக் கொண்டிருக்கின்றான் எம்பெருமான் நாராயணன். கொத்தலர் பூங்குழல் நப்பின்னை கொங்கை மேல் வைத்து கிடந்த மலர் மார்பா வாய் திறவாய், நீ எழுந்து வா. நப்பின்னையை கூறுகிறார் ஆண்டாள், மைத்தடங்க கண்ணினாய், அஞ்சனம் தீட்டிய அழகிய விழிகளை உடையவளே, எத்தனை போதும் துயிரள விட்டாய்கள், அவனை நீ எழுந்து வர விட மாட்டாய் போலும், ஒரு சிறு நொடி கூட பிரிய மாட்டாய் போலும். அது தத்துவம் அல்ல. நாங்களெல்லாம் அவனை காண்பதற்காகத்தான் வந்திருக்கின்றோம். அதனால் நீ எம்பெருமான் நாராயணனை நாங்கள் பார்ப்பதற்காக அவனை துயிலெழுப்பி அனுப்பி வை என்று இந்த பாடலிலே கேட்கிறார்.